ஏங்க நொங்கு குடிச்சு குடிச்சு அழுத்து போச்சுங்க, ஏதாவது கறி மீன் சாப்பிடும் போல இருக்கு, வாங்கிட்டு வாங்களேன்.
எவ்வளவு நொங்கு நல்லா குடிப்பேன்னு எங்கெல்லாமோ தேடி பிடிச்சி பணங்காடு பணங்காடா அலைஞ்சு நொங்கு வாங்கிட்டு வந்தா என்னடா நொங்கு குடிச்சு அழுத்து போச்சுங்க. இப்ப கறிமீன் வேணுமா அடுத்து? சரி வாங்கி தரேன், என்ன செய்ய பிள்ளைதாச்சும் பொம்பளை கேட்டா வாங்கி கொடுக்கணும்னு எங்க அம்மா சொல்லியிருக்கா. சரி போய் வாங்கிட்டு வரேன்.
உங்க ஆத்தா சொன்னாதான் வாங்கி தருவியா? அப்ப பொண்டாட்டி கேட்டா வாங்கி தர மாட்டேயா? அப்ப அவ்வளவுதான் பொண்டாட்டி மேல இருக்க பாசம். ஐயா இப்படி ஒரு மனுஷன் இருக்கதால செய்தான், இவனையும் கெட்டி பண்ண ஆளுதானே, என்ன செய்ய? வாங்கி தானே வாங்கி தர மாட்டாங்க, ஆத்தா சொன்னாதான் வாங்கி தருவாங்க. சரி இருக்கட்டும்.
ஏத்தா ஒன்னு சண்டை போட எனக்கு ஆவி இல்ல. எங்க ஆத்தா சொன்னா பிள்ளைதாச்சும் பொம்பளை எதுவும் கேட்டா ஞாபகத்துல இருப்பா, அதை வாங்கி கொடுத்துரு, ஏன்னா பிள்ளைக்கு ஏதாவது ஆயிரும்னு சொன்னான். அதை சொல்லி காமிச்சதுக்கு நீ அதை ஒரு குத்தானு இப்ப எங்க ஆத்தால போட்டு இருக்க. என்ன செய்ய உன்னால? எங்க ஆத்தா வச்சிருக்கலாம்னு உனக்கு காணமே கிடையாது. சரி இரு நான் போய் வாங்கிட்டு வரேன், அதனால குத்தம்ப. ஏப்பா என்னப்பா வேணும், என்ன மீன்பா வேணும்? உன்னை பார்க்க மீன் வாங்க அந்த மாதிரி சந்தையை சுத்தி பார்க்க வந்த மாதிரி இருக்கு. என்னப்பா திருதன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா, ரூபா எதுவும் கொண்டு வரலையா மீன் வாங்க? என்ன மீன்பா வேணும் உனக்கு? இல்ல கடைக்காரே மீன் வாங்க தான் வந்தேன், மீன் வாங்க ரூபாலாம் வச்சிருக்கேன். என் பொண்டாட்டி மீன் வேண்டாம் மீன் வேண்டாம்னு நினைச்சு சண்டை போட்டு நான் ஒரு வீராப்பா வந்துட்டேன் மீன் வாங்கணும்னு. என்ன மீன் வாங்கணும்னு தெரியல, எந்த மீனை வாங்கி குழம்பு வச்சா எப்படி குழம்பு நல்லா இருக்கும்னு தெரியல. கடைக்கார நீங்களே ஒரு மீனை சொல்லுங்களேன், எந்த மீன் வாங்கினா குழம்புக்கு நல்லா இருக்கும்னு. எப்ப எவ்வளவு ரூபாப்பா கையில வச்சிருக்க மீன் வாங்க வந்திருக்க? ரூபாய்க்கு தகுந்தாற் போலதான்ப்பா மீனுங்க இருக்கும். எந்த மீன் நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். ரூபாய் காமிப்பா ஃபர்ஸ்ட் எவ்வளவு வச்சிருக்கேன்னு. இந்த பெரியார் ஒரு இருநூறு ரூபா வச்சிருக்கேன் பெரியார், இந்த இருநூறு ரூபாய்க்கு எந்த மீன் வாங்கினா நல்லா இருக்கும், எந்த மீன் தருவீங்கன்னு சொல்லுங்களேன். இருநூறுவா தான் வச்சிருக்கியா? ஒரு கிலோ சால மீனை நூறு ரூபாப்பா. சால மீன் தான் விலை கொஞ்சம், மீதி எல்லாமே விலை கூடின மீனுப்பா. அப்ப சால மீனே வாங்கிட்டுப்பா, விலை கூடின மீனா தான் குழம்புக்கு நல்லா இருக்கும். சால மீன் வாங்கிட்டு போனா என் பொண்டாட்டி விளக்கு மாத்தால என்ன அடிப்பா, என்ன நம்ம ஊர் தெருவுல வரதான் எங்கேயோ வாங்கலாமா, இந்த மீன் வாங்குறதுக்கு சந்தைக்கு போனா ஆட்டிக்கிட்டுன்னு சண்டை சண்டைக்கு வருவாங்க. பெரியவர் வேற ஏதாவது ஒரு மீனை பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் விலை குறைய சொல்லுங்க, நான் பாவப்பட்ட மனுஷன். எப்ப எல்லாரும் பாவப்பட்ட மனுஷன் தான், நானே ஒரு ஜான் வயிற்றுக்கு பொழப்பு இந்த கடை போட்டிருக்கேன். நான் உன்னோட ரொம்ப பாவப்பட்டவன். பாவத்தை பார்த்தா பசி எப்படி போக்க முடியும்? அப்போ ஆசைப்பட்ட மீனை எப்படி வாங்கி சாப்பிட முடியும்? ரூபாய் பணமா விலை கொண்ட மீனை வாங்கிட்டு போப்பா. பெரியவரே நிறைய முள்ளு இல்லாத மீனா பார்த்து சொல்லுங்க. இந்த குறுக்கு முள்ளு மட்டும் இருக்கும்ல அந்த மீனை பார்த்து சொல்லுங்க. நல்ல சதையா இருக்கும், நல்லா துண்டு துண்டு சதையா இருக்கும் மீனை பார்த்து சொல்லுங்க பெரியவரே. எப்பா பாறை மீன் இருக்கு, சீலா மீன் இருக்கு, வஞ்சிர மீன் இருக்குப்பா. பாறை மீன் கிலோ நானூறு ரூபாப்பா, சீலா மீன் கிலோ ஐநூறு ரூபாப்பா, வஞ்சிர மீன் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாப்பா. உனக்கு எந்த மீன்பா வேணும்? ஏன் அப்பா இவ்வளவு விலைக்கெல்லாம் மீன் இருக்குதா? என்ன தங்க விலைக்கு சொல்லுங்க மீன் விலையை கேட்டா மீன் விலையை மட்டும் சொல்லுங்க பெரியார். ஏன் அப்ப இவ்வளவு விலைக்கெல்லாம் மீன் இருக்குல்ல, இவ்வளவு பெரிய பெரிய மீன் இருக்குல்ல, இந்த மீன் விலையெல்லாம் நான் அன்னைக்கு கேள்வியே படுது. ஐயோ அப்பா உன்னை பார்க்க மீன் வாங்க வந்த மாதிரி தெரியல. ஏன் அப்பா ஏன் ஆத்தாடிங்க வந்தியா மீன் விலையை கேட்டியா மீனை வாங்கிட்டு தூர போப்பா, வியாபாரத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்காது. நானே வயிற்று பொழப்பு காட்டி கடப்பட்டிருக்கேன் பாப்பா. நாலு கடை தலைப்பி பாருங்க. நானே வேகாத வெயில வாக்கியா வரப்பு வெட்டி பணம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு சரி பிள்ளைதாச்சும் பொம்பளை கேட்காத சரி மீன் வாங்கி கொடுக்குமேன்னு பார்த்தா இங்க மீன் விலை தங்க விலைக்கு மிச்சமா இருக்கு. எந்த மீனை வாங்கனே ஒண்ணும் தெரியல. சரி சீலா மீன் ஒரு அரை கிலோ, பாறை மீன் ஒரு ஒன்றரை கிலோ தாங்க பெரியாரு. சரிப்பா சரி சரி சீலா மீனை குழம்பு வச்சு பாறை மீனை நல்லா வறுத்து எடுப்பா, அப்படியே ஒரு அருமையா இருக்கும், நல்ல மனமா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. சரிப்பா சரிப்பா வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ.
எல்லாம் கோபாலு சந்தைக்கு வர நீ மாடு பிடிக்க எங்கேயோ போறீ, என்னதுல கூடையில வச்சிருக்க, கூடையில தூக்கிட்டு இத?
ஏன்னா குப்புசாமி என்ன எங்க அப்பா அடுத்த சந்தைக்கு போவோம், அடுத்த சந்தையில போய் மாடு பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டாருன்னு உங்ககிட்ட சொல்லிருவேன்னு சொன்னாரு. எங்க அப்பா ஒண்ணும் சொல்லலையே, அடுத்த சந்தைக்கு போவோம்னு நம்ம மாடு பிடிக்க.
சரி உங்களுக்கு எப்ப சௌரியமா அப்ப போய் மாட்டை பிடிச்சுக்கிடுமோ. சரி தலையில எதுல கூட வச்சிருக்க, கூடையில என்ன வச்சிருக்க?
கூடையிலையான என் பொண்டாட்டி மீன் வாங்கிட்டு வாங்க, மீன் சாப்பிடும் போல இருக்கு அப்படின்னா புள்ளதாச்சி பொம்பளை அறைய மீன் கட்டணும், அதான் கூடையில மீன் வாங்கிட்டு போறேன்னு.
ஏன்னா மீன் வாங்க போறேன்னா ஒரு பையன் கொண்டு போனாலும் சந்தைக்கு பையில வாங்கிட்டு வந்தானே, இப்படி கூடையை போட்டு சமைச்சிட்டு வரே எதுக்கு? மீனுல தண்ணி பூரா மேல பூரா வடிஞ்சு நாறு மேல மேல பூரா சட்டை பூரா நாறு மேல.
சரி என்னென்ன செய்ய, பொண்டாட்டி மீன் கேட்கான்னு போற அவசரத்துல கூட தூக்கிட்டு போயிட்டேன், பையன் தூக்கிட்டு போகாம. சரி நீங்க இந்த குளத்துக்கரையில என்ன பண்றீங்க இங்க?
நான் அஞ்சாறு வெள்ளாடு ரெண்டு மாடு வச்சிருக்கோம்ல, அதான் வந்து குளத்துக்கரையில விட்டு மேய்ச்சிட்டு இருக்கானா எனக்கு பாரு மரத்துக்கிட்ட ஆடு மாடும்.
என்ன நீங்க ஆடு மாடுல வச்சிருக்கீங்கன்னா எனக்கு தெரிய. சரி நான் ஆடு மாடு வச்சிருக்கேன். சரி சீக்கிரம் மேய்ச்சிட்டு வீட்டுக்கு போங்க, நான் பொழுதோட நானும் வீட்டுக்கு போறேன். மீன் முந்தைய வாங்கினா கெட்டு போகணும், அவளுக்கு குழம்பு வைக்க சொல்றேன்.
சரி சீக்கிரம் போய் சின்னதாக குழம்பு வச்சு தர சொல்லு, குழம்பு வச்சு சாப்பிடுங்க. மீனு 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 மீனு.
ஏ என்ன மீன்காரு காலையில இருந்து ஆளே காணாம உங்களை காணோம்னு நான் ரொம்ப நேரம் தேடிட்டே இருந்தேன். இப்போ போல வந்திருக்கீங்கள பொழுதடைய மீன் மீனுன்னு.
என்ன கோபால் தேடினா என்ன விஷயம்? மீன் எதுவும் வாங்க போறியா? அப்படி மீன் வேணுமா?
மீன் வாங்கணும்னு அவங்கள தேடினா உங்களை ஆளை காணோம். நான் சந்தையில போய் ஒரு எட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரிப்பா சரிப்பா, அடுத்த முறை வரும்போது வாங்குப்பா கண்டிப்பா. அவ்வளவு தூரம் ஏன் நீ போய் அலைஞ்சிட்டு வர? அதை நானே ஊருக்கு வரேனே, மீன் யாரும் வாங்க வேண்டியதானே.
சரி நான் அடுத்த முறை வாங்கிடுறேன், இப்ப நான் போயிட்டு வரேனே.
இன்னும் நடக்க சந்தையில போய் மீன் வாங்கிட்டு வர இவ்வளவு நேரமா? வீட்டுக்கும் சந்தைக்கும் பத்து தடவை அலையலாம். நீங்க என்னன்னா சௌரியமா வாரேன். ஒரு பிள்ளைதாச்சி பொம்பளை வீட்டுல இருக்கணும்னு ஒரு அக்கறை கிடையாது. போன இடமெல்லாம் நின்று வா பார்த்து பையன் வர வேண்டியது ஆறி அசைஞ்சு இந்த மீன் வாங்கிட்டு வந்து எண்ணெய் குழம்பு வச்சு நீ எப்பவும் சாப்பிட தருவேல. இன்னும் வயிறு பசிக்கிறோம்.
அங்கன்னா ரொட்டியா மீன் வச்சுக்கிட்டு இருக்கான். போனதுக்கு அள்ளிட்டு அது கூட கொண்டு கடைக்காரன்ட்ட மீன் விலை என்ன ஏதுன்னு கேட்டு வாங்கிட்டு வரணும். உங்க அப்பனா கடை வச்சிருக்கான். போனது மருமகன் வந்திருக்கான்னு கூட நிறைய அள்ளி தரதுக்கு சும்மா இர வாய மட்டும் எப்ப வாங்கிட்டு வருவானோ அப்பதான் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தர முடியும். போனது அள்ளிட்டு வரதுக்கு அங்க யாரு கடை வச்சிருக்கா? கடைக்காரன் பேசி பேரம் பேசி எல்லா மீனையும் பார்த்து வாங்கிட்டு வராண்டாமா.
ஆமா, உங்களுக்கு எங்க அப்பனை பத்தி பேசணும்னா காலம் கிடையாது. எங்க இருக்க எங்க அப்பனை பத்தி பேசுறாங்க எனக்கு கோவம் வந்துடும். மீனை வாங்கி கழுவி பார்த்தா தெரியும் என்ன வச்சிருக்க மீன் வாங்கிட்டு வந்துருக்குன்னு.
இந்த மீனை பிடி எவ்வளவு நேரம் கையில வச்சுக்கிட்டு இருப்பேன். வாங்கி பாரு, வாங்கி பார்த்து சீக்கிரம் கழுவிட்டு வா மீன்.
மீன்ல ஒரு மாதிரியா முழிக்க கெட்டு போன மாதிரி இது கழுவுறதுக்கு பழக்கமா எப்படி துணி தானே பிஞ்சிட்டு போயிருமா? நல்ல மீனை பார்த்து வாங்கிட்டு இருக்கியா எப்படி? நல்ல மீனை மட்டும் இல்லாம இருக்கிற தலையில போட்டு அடிச்சு போய் மீன்.
ஏன் நல்ல மீன் தான் வாங்கிட்டு இருக்க, விலை கூடின மீன் பார்த்து கழுவி பிச்சு கிச்சு பட்டுறாத. நல்ல கழுவி கொண்டு டக்குனு குழம்பு வச்சிருக்கோம்.
ஏங்க எல்லா மீனையும் கழுவிட்டாங்க, என்னங்க செய்யணும்? மீன் நிறைய இருக்கு, நம்ம என்ன செய்ய போறோம் இவ்வளவு மீன் வச்சு?
பாதி மீனை குழம்பு வைக்கணும் பாத்தீங்க, பாதி மீனை பொறிக்கணும். எங்க அப்பா தான் வருவா, வயலுக்கு சேர்த்த வாங்கிட்டு இருக்கேன், சேர்த்து சோறு முங்கிரு.
அதானே பார்த்தேன், என்னடா திடீர்னு அக்கறை கூப்பிட வாயுதேன்னு. பூரா ஆத்தா அப்பனுக்கு வாங்கிட்டு இருக்கான்னு சொல்லு. என் பொண்டாட்டி வாங்கிட்டு இருக்கான்னு ஊரு பூரா சொல்லிட்டே வர. இதுக்கு வர கூட தலையில வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வரேன். என் பொண்டாட்டி மீன் வாங்கிட்டு போறேன், என் பொண்டாட்டி மீன் வாங்கிட்டு போறேன். ஊரே பார்க்கணும்ல இவனை பொண்டாட்டி வாங்கி போடுறான்னு நல்லான்னு. அப்ப அதான் அப்பா ஆத்தாக்கு வாங்கிட்டு இருக்கா சொல்லிட்டு போனாலும் எங்க அப்பா ஆத்தாக்கு வாங்கிட்டு போறேன், என் பொண்டாட்டி வாங்கிட்டு வரேன்னு ஊரு பூரா சொல்லிட்டு நீ ஒரு மனுஷனா? பிள்ளை வச்சு பொம்பளை இவரு இருக்க வச்சு சோறு பொங்கி போடணும், நான் ஏன் அப்பா ஆத்தாக்கு பொங்கி பண்ணணுமா? இன்னும் நான் பொங்கி வச்சு தட்டிக்கிட்டு இருக்கேன்.
எப்படியோ சந்தைக்கு போனதே போனேன். சரி எங்க அப்பா தானே சேர்த்து மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்க தனி குழம்பு இங்க தனி குழம்பு ஏன் வைப்பானே? மசாலா அரைக்கதான் இருக்கு, கூட வந்து அரைச்சா குழம்பாச்சு. இதுக்கு ஏன் புலம்பிட்டு கிடக்க? சீக்கிரம் குழம்பு வை, சோத்த பொங்கி வை. நான் போய் ரெண்டு பேரும் கூட்டிட்டு வரேன் மத்தியான சாப்பாட்டுக்கு.
எல்லாத்துக்கும் சோறு பொங்கி அவிச்சு பொரிச்சு கத்தி தட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன கட்டி கட்டி கொடுத்துருக்கா எங்க அப்பா ஆத்தா? அதுக்காக நான் என்ன இவ்வளவு சங்கடப்பட்டு வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா? புருஷனுக்கு சோறு வாங்கி கொடுன்னு என்ன சொன்னாவா? சும்மா இருக்கப்பட்ட ஆளுங்களும் சோறு வாங்கி கொடுன்னு என்ன ஒண்ணு சொல்லல ஒருத்தனும். இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
ஒத்த நாள் பொங்கி போடுறதுக்கு எதுக்கு இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கா வயசான ஆளு மாதிரி? ஒரு நேரம் பொங்கி போடுறதுக்கு இந்த புழப்பம் கொடுக்கும் உனக்கு. ஏதோ டெய்லி பொங்கி இவ்வளவு கொடுக்க சொன்ன மாதிரி. நீ ஒரு நாள் ஒரு நேரம் கொடுத்தா போதும். ஒரு நேரம் பொங்குதே திங்க முடியாது, வாயில வைக்க முடியாது. சரி என்ன செய்ய, வேற பொழப்புல வேற வழியில இருந்து நாங்களே திங்கோம்.
அவ்வளவு சங்கடப்பட்டுலாம் இங்க ஒண்ணு சாப்பிட வேண்டாம். அப்படி ஒண்ணு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. அப்படி எவ நல்ல பொங்கி ஆக்கி தட்டுதாரோ அவளை பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க. நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
உன்ட்டு சண்டை போட எனக்கு இப்ப நேரம் இல்ல. அங்க கிணத்துல நிறைய வேலை கிடக்கு. இந்த ஒரு நேரம் மட்டும் சேர்த்து பொங்கு. நான் என்கிட்ட சொல்லிட்டு சோறு பொங்க நல்லா இருப்பேன். எங்க அப்பா உனக்கு கீழே மேல விடாம மருமகளை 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 அப்படி பாக்காரு. உனக்கு அவருக்கு சோறு பொங்கி கொடுக்க வலிக்கு மேல் வலிக்கு. ஏன் சின்னதாயி நல்ல வகை வகையா செஞ்சுட்டு என் பொண்டாட்டி மீன் குழம்போ மீன் குழம்பு என்ன மனம் எனக்கு. என் பொண்டாட்டி வச்ச மீன் குழம்பு, என் பொண்டாட்டி மீன் பொரிச்சதா, என் அப்பா பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிட்டேன். மீன் குழம்பு வாசம் பிடிச்சாலே வயிறு நிறைஞ்சிட்டு மேல சோற பார்த்த உடனே எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, என் அப்பா தான் உடனே போய் கூட்டாலும் சின்னதாயி ஆவி பறக்காம அப்படியே மூடி வச்சுக்கா சாப்பாடெல்லாம். நான் போய் உடனே கூட்டு வந்துருந்தேன்.
என் புருஷனுக்கு ஆசையா செஞ்சு வச்சு பரிமாறணும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்ன அப்பா கூட ஆத்தல கூட்டாலும் பிள்ளைத்தங்கள் புடச்சல அடிக்க வாழ இப்ப தட்டு எடுத்தா நம்ம என்ன சாப்பிடும் மிஸ் சோறு பட்டா நம்ம என்ன பாத்திரத்திட்டு கொல்லப்பத்துல ஓட அப்புறம் பாத்திரமும் சோறு இங்கதான் இருக்கா. வந்தப்பறம் சோறு பட்டு கொடுத்துக்கலாம். இப்பதான் சொல்லியிருக்கலாம் மத்தியானம் சாப்பிட வாங்கன்னு வருவாவ. ஒரு ஆள் போய் அரைக்கணுமா தாம்பளை தட்டு வச்சு. இப்ப தட்டு எடுத்து நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா வயிறு பசிக்கு.
சாப்பிடு. நான் இப்ப என்ன சொல்லிட்டேன், என் அப்பா தான் குடிச்சாரான்னு ஒரு வார்த்தை சொன்னாக்கு என்ன வாயிலே அடிச்சிருவ போல வார்த்தையில. என்ன வாய் அப்பா தாங்க முடியலையே. பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு அவ்வளவு அமைதியா இருந்தேன். என் பொண்டாட்டி குனிஞ்ச தலை நிமிராம இருக்கா, கெட்டினா இவ்வளவுதான் கெட்டணும்னு சொன்னேன். இன்னைக்கு என்ன வாய் பேசுறேன் அப்பா, சரியான வாயாடியா இருக்கே. தெரிஞ்ச நான் அன்னைக்கே கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன்னு நினைச்சேன். தெரியாமல நான் ஏமாந்துட்டேன்.
இப்போ ஒண்ணு கெட்டு போல, வேற ஒருத்தி வேணா கெட்டிக்கா. இப்ப போய் தட்டு எடுத்துட்டு வா சாப்பிடுவோம் மிஸ்.
என் அத்தா எனக்கு இன்னொரு பொண்டாட்டியா வேண்டாம்ப்பா. ஒன்னை கட்டிட்டு நான் படாத பாடுபடுதேன். ஒண்ணுக்கே பதில் சொல்ல முடியல, சமாளிக்க முடியல. இன்னொன்னு நான் வீட்டுக்கே வரான், நான் தோட்டத்திலே படுத்துக்க வேண்டியதுதான்.